பட்டாசும் பட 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 மத்தாப்பும் பல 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 எல்லோரும் கொண்டாடும் தீபாவளி. ஸ்ரீகிருஷ்ண பட்டாசு என்றாலே குஷிதானடி. வான வேடிக்கை அட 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 வண்ண கோலங்கள் பல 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 எல்லாமே ஸ்ரீகிருஷ்ணா
ஸ்ரீ கிருஷ்ணா பட்டாசுகள்.
தயாரிப்பாளர்கள் Sri Krishna fire works factory private limited, Sivakasi.
புகழ்பெற்ற சிவகாசி ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் குரூப்ஸின் நேரடி விற்பனை நிலையம். இந்த ஆண்டு 5 வகையான கிஃப்ட் பாக்ஸ் வகைகளும் மற்றும் குறைந்த விலையில் ஃபேன்சி ரக பட்டாசுகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் தரமான கம்பெனியான ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் சிவகாசி கம்பெனியின் அங்கீகாரம் பெற்ற டீலர். தங்களுக்கு தேவையான பட்டாசு மற்றும் மத்தாப்பு வகைகளை எங்களிடம் ஆர்டர் செய்தால் தங்களுக்கு நேரடியாக சிவகாசி கம்பெனியிலிருந்தே தங்களது முகவரிக்கே சப்ளை செய்கிறோம். விரைவில் ஆர்டர் செய்பவர்களுக்கு கூடுதல் டிஸ்கவுண்ட் தரப்படும். புகழ்பெற்ற சிவகாசி ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் குரூப்ஸின் நேரடி விற்பனை நிலையம். குமார் அண்ட் கோ குமார் பட்டாசு கடை, நம்பர் 1/461 1A KV garden, Hale Dharmapuri, Irangattukottai, Chinnathoppu, Rajaganapathi Tata Motors பின்புறம், Hale Dharmapuri, Dharmapuri. Cell 9443463692, 9843016788. Kumar notebooks பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ஆர்டரின் பேரில் தரமான நோட்புக் செய்து தரப்படும். குமார் கேலண்டர்ஸ் கேலண்டர் கேக்குகள், பஞ்சாங்க அட்டைகள் மற்றும் தினசரி கேலண்டர்கள், மாத கேலண்டர்கள் சிறந்த முறையில் செய்து தரப்படும். குமார் சாக்பீஸ் இண்டஸ்ட்ரீஸ் எங்களிடம் வெள்ளை சாக்பீஸ் மற்றும் கலர் சாக்பீஸுகள் தரமானதாக மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். குமார் அண்ட் கோ குமார் பட்டாசு கடை, Kumar notebooks, Kumar calendars, Kumar chalk piece industries, Sri KV complex, number 15/4D, MG road, Venkateswara furniture எதிரில், Dharmapuri. Cell 9443463692, 9843016788.
முதலில் பேருந்து நிலையம் அருகே ஒசூர் மெயின் ரோட்டில் கூடியிருந்த பெருந்திரளான மக்கள் வெள்ளத்திற்கிடையே பேசினார். ஆட்சியாளர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பாராமல் அனைவரும் மக்கள் என்பதை உணர்ந்து இனியாவது அரசாங்கம் முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும். கச்சத்தீவை மீட்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்யவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் இன்று பேசியுள்ளார். ஸ்டாலின் அவர்களே, கச்சத்தீவை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லை. கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கப்பட்டது எப்போது? மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி. அப்போதுதான் மீனவர்கள் ஓய்வெடுப்பதற்கும் வலைகளை உலர வைப்பதற்கும் பயன்படுத்திய கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுக. இதை மக்களும் மீனவர்களும் மறக்கவில்லை. நாடகமாடாதீர்கள். ஆனால் அம்மா அவர்கள் மீனவர்களின் நலன் கருதி அதிமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆட்சியில் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சினை தீர்ப்பதற்கு முன்னோடியாக இருந்தது. அதிமுக 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வகித்த கட்சி. திமுக இது குறித்து பேசுவதற்கு என்ன அருகதை உள்ளது? அதிகாரத்தை அனுபவித்துவிட்டு இன்று கூக்குரல் இடுகிறார் முதல்வர் ஸ்டாலின். கச்சத்தீவை மீட்டு இந்தியாவிடம் ஒப்படைக்க நீங்கள் ஏன் முயற்சிக்கவில்லை? ஸ்டாலின் எந்த நோக்கத்தில் பேசுகிறார்? அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது. மீனவர்கள் வாக்கு தேவைப்படுகிறது.
அதனால் நாடகத்தை அரங்கேற்றுகிறார். ஏதோ அதிமுகவுக்கு மீனவர்கள் மீது அக்கறை இல்லாதது போல பேசுகிறார். உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் அப்போதே மீட்டிருக்கலாம். அப்போதெல்லாம் தவறு விட்டுவிட்டு எங்கள் மீது தற்போது குற்றம் சுமத்துவது எந்த விதத்தில் நியாயம்? கும்மனூர் கிராமத்தில் வேளாண் பட்டயக் கல்லூரி அமைக்க 32 ஏக்கர் நிலம் தேர்வாகி அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஆண்டுதோறும் 80 மாணவர்கள் படிக்க அரசாணை வழங்கப்பட்டது. அதை திமுக ரத்து செய்துவிட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சியில் திறக்கப்படும். இங்கு வந்திருக்கும் அத்தனை பேரும் பத்திரமாய் திரும்பிச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாகன ஓட்டிகள் பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பாய் பாய் ஸ்டாலின் என்று முடித்தார். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தகுதி இல்லை. திரு ஸ்டாலினுக்கு தகுதி இருக்குதா? இன்றைக்கு அந்த கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கப்பட்டது எப்பொழுது? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தபோது திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மீனவர்கள் ஓய்வெடுப்பதற்கும் அவருடைய வலைகளை அந்த கச்சத்தீவிலே உலர வைப்பதற்கும் பயன்படுத்தி வந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே. நாடகமாக ஆடுகிறீர்கள். மக்கள் மறக்கவில்லை, மீனவ மக்கள் மறக்கவில்லை. மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்தில் தான் இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட வரலாறு. ஆனால் இதிலே புரட்சி தலைவி அம்மாவர்கள் நம்முடைய மீனவர் சமுதாய மக்களுடைய நலன் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்னோடியாக விளங்குகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.